Welcome to my kitchen. பாரம்பரிய சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். I'm Sri Saraswathi Kambar. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டியான Mutton gravy பண்ண போகிறேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வடை சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. வணக்கிற அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 7 பல்லு பூண்டு, ஒரு 70-80 கிராம் இஞ்சி நல்லா வதக்கிக்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த Mutton gravy. மல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஆட் பண்ணிடலாம். இப்போ சீரகம் ஒரு 1/2 ஸ்பூன், மிளகு ஒரு 1/2 ஸ்பூன். இதை நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வதங்கினோடனே தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதை நம்ம ஆற விட்டு பேஸ்ட் ஆட்டம் நம்ம அரைச்சிக்கலாம். மட்டனை இப்போ தாளிச்சு விட்டுடலாம். பேன் அடுப்பில் இருக்குது. நம்ம பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். பேன் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். போதும் இந்த ஆயில். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம கருவேப்பிலையை ஒரு 2 கைப்பிடி அளவு ஆட் பண்ணிக்கலாம். Mutton ஆட் பண்ணிக்கலாம். மட்டனை நல்லா வதக்கி விட்டுலாம். 1/2 ஸ்பூன் உப்பு. மட்டனை நல்லா 2 நிமிஷம் வதக்கலாம். இப்போ மட்டன் நல்லா வந்து 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்காக மிளகாத்தூள் 2 ஸ்பூன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க, கம்மியாக வேணாலும் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு இந்த காரம் போதும். கரம் மசாலா இதில் ஒரு 3/4 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கலாம். இந்த பச்சை வாடை போகிற வரையும் வதக்கலாம். இப்போ நான் தேங்காய் வந்து ஒரு 6 ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்கேன் பேஸ்டாட்டம். தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தயிர் 1 கப் எடுத்து வச்சுருக்கேன், 120 ml.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிடலாம். இந்த ஸ்பூனில் நான் மொத்தம் 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன், கரெக்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், பூண்டு, இஞ்சிலாம் நம்ம தக்காளியை நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். 10 மினிட்ஸ் குக் ஆயிடுச்சு. இது நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். மிளகு, இது வெங்காயம், அது சீரகம்லாம் இதை வணக்கி பேஸ்ட்டை இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். Mutton வேகணும். இது வந்து ஒரு 20 நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் மட்டனும் வேகும், கிரேவியும் பச்சை வாடையில் போய் சூப்பர் tasty வரும். இப்போ பேன் மூடி போட்டு மூடி வச்சு ஓப்பன் பண்ணிடலாம். Mutton gravy நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Mutton gravy ரொம்ப ரொம்ப tasty. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்டியான Mutton gravy பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி சூப்பரான டேஸ்டியான Mutton gravy வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பெரியவங்க குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் விரும்பி சாப்பிடுங்க. இதே மெத்தடில் இதே ஸ்டைலில் இந்த மட்டன் கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வித்தியாசமான அழகான சமையல் நம்ம சந்திக்கலாம். வணக்கம்.